கண்ணுக்குள்ளே நிற்கிறான் மிதுல் ராயன். மிதுல் ராயன், உனக்கெல்லாம் நேஷ்னல் அவார்டு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி இந்த படத்தில் ஒவ்வொரு பிரேமுமே அப்படி ஜொலிக்க கோர்வையாக கோர்த்து பறந்து போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே வந்து அந்த தேட்டரை விட்டு நம்ம வரத்துக்கு மனசே இல்லை. ஏன்னா அந்த பறந்து போக அங்கேயே பக்கன்னு பார்க்கலாமான்னு தோணுச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு மனசுலையும் அதுக்கு பறந்து போக்கும் ஒரு டைட்டில் கொடுத்துருப்பாரு. என்னதான் இன்றைக்கி இன்றைக்கி காலகட்டத்தில் வேலை வேலை நம்ம ஓடினாலும், குடும்பத்தை சரியாக பார்த்துக்கினாலும், பசங்க மேலே நம்ம சரியாக வந்து அந்த கவனம் செலுத்தலைனாலும், ஒவ்வொருத்தரும் தன் பிள்ளைகளை வெளியே கூட்டிகிட்டு போங்க. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது பறந்து போங்க. பறந்து போய் நாலு மலை ஏறுங்க, நாலு நீச்சல் குளத்தில் போய் குளிங்க, நாலு ஊரை சுற்றி பாருங்கன்னு சும்மா ஆணித்தனமாக சொல்லியிருக்கார் ராம். பறந்து போவோம், தயவு செஞ்சு எல்லாரும் போய் பாருங்கள், ஃபேமிலியோடு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்ல படம். அதே மாதிரி சிவாவும் அவன் பையனும் ஒரு ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த ட்ராவலில் பார்த்தீங்கன்னா திடீர்னு அஞ்சலியை பார்ப்பாங்க. அஞ்சலியை பார்க்குறப்ப அஞ்சலிக்கு ஒரு குடும்பம், ஹஸ்பண்டு, ஒரு பையன், அது ஒரு யதார்த்தமாக இருக்கும். அந்த பக்கம் இன்னொரு பக்கம் போனீங்கன்னா விஜய் யேசுதாஸ் அவர் பெரிய ஃபேமிலி, அது வந்து பணக்கார ஃபேமிலி காமிப்பாங்க. ஒரு ஏழை ஃபேமிலி, பணக்கார ஃபேமிலி, ரெண்டு பேருமே ஒரு ட்ராவலில் சந்திப்பாங்க. ஆனால் இங்கேயும் ஒரு சந்தோஷம் இருக்கும், இங்கேயும் ஒரு சந்தோஷம் இருக்கும், இங்கேயும் ஒரு உணர்வு இருக்கும், இங்கேயும் ஒரு உணர்வு இருக்கும். நம்ம நினைப்போம் என்னடா ஏழை ஃபேமிலி பணக்கார ஃபேமிலி, இது நல்லாயிருக்கும், அது நல்லா இருக்காதா, அது நல்லாயிருக்கும், இது அப்படிலாம் கிடையாது. மனித உணர்வு தான் எல்லாமே.